நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை. புரட்டாசி 1ஆம் தேதி பௌர்ணமி திதி, புரட்டாசி 16 அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி கால புருஷனுக்கு 7வது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை 2, 3, அதாவது சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்கள், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கிய. இப்போ சுக்கிர பகவான் 26 நாள் ராசியில் ஆட்சி பீடத்தில் இருக்கார். எந்த ஒரு ராசிநாதனும் ராசிக்கு வந்தால் அற்புதங்க. 8ஆம் இடத்துல குரு இருந்தாலும் பார்வை பலம் சுபம். அப்போது இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் இந்த துலா ராசிக்கு பல அற்புதங்களை செய்ய போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சந்தோஷப்பட போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அதாவது கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சின்ன திரையாகட்டும் பெரிய திரையாகட்டும், இதில் பணியாற்றுபவர்கள் பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இது மட்டும் இல்லை, அரசு கருவூலம், அரசு அது வங்கிகள், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, துணி உற்பத்தியாளர் விற்பனையாளர்கள், நகை உற்பத்தியாளர்கள் விற்பனையாளர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், அதாவது மாடுலர் கிச்சன், மற்றபடி வீட்டை அலங்காரம் செய்பவர்கள், பெயிண்ட் பண்ணக்கூடியவர்கள், கலை நுணுக்கம் உடையவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த புரட்டாசி மாதம் பல அற்புதங்களை செய்ய போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். அதுவும் ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். இது மட்டுமா, ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக சிறப்பாக படிப்பார்கள். அதோடு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வர முடியும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வாக்கு சித்தி ஏற்பட்டு நல்ல ஒரு பிரபலம் அடையக்கூடிய ஒரு நிலை, புகழ் பெறக்கூடிய ஒரு நிலை. உதாரணமாக வழக்கறிஞர் இருக்கீங்க, ஜோதிடர் இருக்கீங்க, இதுபோல் அன்பர்கள் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு மாதம். மற்றபடி மூணாம் இடத்து அதிபதி 8க்கு சென்றாலும் குறை ஒன்றுமில்லை. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, எடுக்கின்ற காரியங்கள் சக்சஸ் ஆகும். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லாவே போகும், சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லை, படிக்கிற பிள்ளைங்க அது உயர்கல்வி இல்லை ஆராய்ச்சி கல்வியாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் சரி உள்நாடாக இருந்தாலும் சரி, படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. தகவல் நல்ல தகவல் வரும் இன்ஸ்டியூஷன்லேருந்து. மற்றபடி உங்களுக்கு சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது. சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறார், வக்ரம் பெறுகிறார். அதனால் ஓம் நமசிவாயம் மந்திரத்தை சொல்லுங்கள். வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், எச்சரிக்கையோடு இருங்க. பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம், விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி ஆறாம் இடத்தில் ராகு பகவான், எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அதாவது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு. மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க, உயர்கல்விக்காக போகிறீங்க, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்க, சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆறாம் இடத்து ராகு பகவான் அளப்பரிய பலனை கொட்டி கொடுக்க போகிறார். அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் ஆகாது, விரோத மனப்பான்மை வரும், சொல்லி புரிய வைங்க.
கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். இல்லை வாழ்க்கை துணைக்கோ அல்லது மனைவிக்கோ தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். பாருங்கள், 7ஆம் இடத்த அதிபதி 9ல் போய் அமர்ந்திருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். எப்படி அவங்க வேலை பார்க்குறவங்கள தான் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம், ஒரு சந்தோஷம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல், அதில் ஒரு வருமானம், சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 11ஆம் இடத்த அதிபதி 12க்கு வந்துடுறார். இருந்தாலும் 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். எடுத்த காரியங்கள் காலதாமதம் எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகும். மற்றபடி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுகிறது. மற்றபடி உங்களுக்கு 12ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. சூப்பர். அப்போது இந்த 12ஆம் இடம் என்பது செலவினங்களை குறிக்கக்கூடிய இடம். தந்தையால் செலவினங்கள், சுக்கிரன் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள். புத பகவான் 18 நாள் இருக்கார். ஸோ தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் ஏற்படும். கேது இருக்கிறார். ஆன்மீகத்தில் கோயில் குளங்களுக்கு போவீங்க, நன்கொடைகள் வழங்குவீங்க, அப்படி ஒரு செலவு இருக்கும். இப்படியாக இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 6, 7, 8 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த புரட்டாசி மாதம் நிச்சயமாக அற்புதமான ஒரு மாதம். ஏன்னா ராசிநாதன் ராசியில் வலுத்திருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கார். எந்த ஒரு ராசியிலும் ராசிநாதன் வலுத்திருந்தால், ஆட்சி பெற்றிருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. குறிப்பாக இந்த சினிமா, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை மீடியாவில் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா நல்ல நினச்ச எதில் வேலைக்கு சேரணுமோ அதில் சேர்ந்து நல்ல ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆகக்கூடிய ஒரு நிலை. இருந்தாலும் பத்திரிகையாளர்களுக்கு கொஞ்சம் சனி பார்வையில் இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, வழக்கறிஞர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், புதனை சனி பார்ப்பதால் புதனை சனி பார்ப்பதால் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள் மற்றும் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் இவங்கெல்லாம் அதிகப்படியான உழைப்பு சம்பாத்தியம் கிடைத்த போதிலும் சனி பார்வையில் இருப்பதால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மற்றபடி பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வீட்டில் திருமணம் மற்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய காலகட்டம். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். சொத்து பத்துக்கள் வாங்குவது, விற்பது, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். மற்றபடி உங்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், இந்த கமிஷன் ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க, ட்ரேடிங் வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான காலகட்டம். இந்த சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறாரா அப்படின்னா வக்ரகதியில் இருக்கிறார். இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த வெளியூர் வெளிநாட்டு பயணம், அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். மற்றபடி எந்த ஒரு பொருளையும் வாங்கி விற்பதால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதனுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கிறது, சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதை விட சிறப்பாக இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு தருணம். அதுவும் மூத்த அதாவது இளைய சகோதரர்களால் கூட ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம், ஒரு வாய்ப்புகள் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. மற்றபடி வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, ஃப்ளாட்டு வாங்க, இப்படி ஏதாவது ஒரு நிலையில் செல்வீர்கள். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில், அக்ரிகல்ச்சர் துறையில், ரசாயனத்துறையில் பணியாற்றுபவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான காலம். சூரியன் குரு பார்வையில் இருக்கிறார். அற்புதங்க. தந்தைக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் உறவில் உங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். விட்டு கொடுத்து போவீங்க. மற்றபடி கணவன் மனைவி நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் சுக்கிரன் வந்து குரு பார்வையில் இருக்கிறதால நீச்ச பங்கும் பெறுவதால் விட்டு கொடுத்து போவீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பெண்களால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவைத்தான் குறிக்கிறது. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ஓஹோன்னு இருக்குங்க.